வணக்கம், welcome to Raja matrimony. இப்போ நம்ம 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜென்ரல் numerology ப்ரிடிக்ஷனை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் இயல்பாக எப்படி இருக்கும், இவர்களுடைய சிந்தனை விதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், பொதுவாக இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களாக இருப்பாங்க, மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியாச்சு. இந்த வெப்சைட் அண்ட் ஆப்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். மேலும் நிறைய ஃபியூச்சர்ஸ் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம ராஜா மேட்ரிமோனி வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷனை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பொதுவா 4ஆம் எண் அப்படிங்கிறது ராகு பகவானுடைய ஆதிக்கத்துக்குள்ள வரும். அதாவது சர்வ வல்லமை கொண்ட ராகு பகவான். இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப வலிமை பெற்ற கிரகம் அப்படின்னா அது ராகு பகவான் தான். ஜோதிடத்துல நைசிக பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பலத்தை வந்து ராகு பகவான் பெற்றிருக்காரு. இப்போ இந்த 4ஆம் எண்ணை ஆட்சி செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா அது ராகு பகவான். மக்களுடைய பிரதிநிதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த 4ஆம் எண்காரர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய பல வகையான செய்திகளையும் அனுபவத்தையும் தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. மேலும் அது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபாடு செலுத்துவாங்க. அதே போல இந்த என்னுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா எப்போதும் தன்னுடைய இஷ்டப்படி தான் தன்னுடைய செயல்களை செயலாற்ற வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அதே போல எப்போதும் 4 பேரோட கலகலப்பா இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களும் இந்த எண்காரர்கள் தான். இந்த எண்காரர்கள் வந்து தனிமையை வெறுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த பொறுமை பணம் செலவழிக்கிறதுல இவங்க காட்ட மாட்டாங்க. பணம் சம்பாதிப்பாங்க பொறுமையோட, ரொம்ப பொறுமையா சம்பாதிப்பாங்க. பட் ஆனா பணத்தை செலவழிக்கிறதுல அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு செலவழிச்சுட்டு போயிடுவாங்க. தண்ணி மாதிரி செலவழிப்பாங்க. கையில பணம் இருக்கிற வரைக்கும் கண்ணில் பாக்குற பொருள்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு இயல்பு இந்த எண்காரர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே போல இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா 4 பேரை அதட்டி தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் பேசுற விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். அதிகமா பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படியே மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த எண்காரர்களுடைய இயல்பு. அதே சமயத்துல எதிலும் எதிர்ப்பு அதிகமா இருக்கக்கூடிய விவகாரங்களை தான் இவங்க அதிகமா எடுத்து வாதாடுவாங்க. அது இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்கு. எதிர்ப்புகள் எதுல அதிகமா இருக்கோ அது சார்ந்த விஷயங்களை அப்படியே ஆராய்ந்து எடுத்து அது சார்ந்த விஷயங்களை தான் அதிகமா வாதாடுறாங்க பெரும்பாலும். அதே போல நண்பர்களுக்காக செலவு செய்யறதுல எப்போதுமே தயக்கம் கொள்ள மாட்டாங்க. அப்படியே வாரி வழங்கிடுவாங்க, வாரி செலவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த எண்ணில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய உண்மையான அன்பிற்காக ஏங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த சமுதாயத்துடைய முன்னேற்றம், நாட்டுடைய நடப்புகள் இது சார்ந்த விஷயங்களை பொது இடங்கள்ல ரொம்ப காரசாரமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது அந்த ராகு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா உணவு விஷயத்துல ரொம்ப தாராளமானவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் பெரும்பாலும் ஆசைப்படுற விஷயம் என்னன்னாக்கா சுவையான உணவு, இனிமையான காட்சி. ஸோ இது ரெண்டுக்கும் அதிகமா ஆசைப்படுவாங்க. அது சார்ந்த விஷயங்களுக்காக அதிகமா செலவு செய்வாங்க. அதே போல இந்த எண்கள்ல பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா தங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடல் நலம் இது சார்ந்த விஷயங்களை பற்றி மிகவும் கவலைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அது சார்ந்த வகையில விரைய செலவுகளும் அதிகமா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் சின்னதா உடல் ஆரோக்கிய பிரச்சனைனாலும் அதை இவர்களால தாங்கிக்க முடியாது. ஸோ அதுக்கான ரெமெடி என்னவோ அதை தேடி தேடி எடுத்துப்பாங்க. நிறைய அதுக்காக ஹெல்த்துக்காக அதிகமா இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த எண்களுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா தங்களுடைய அபிப்பிராயத்தை தான் மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இவர்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க, மற்றவர்களை வற்புறுத்துவாங்க. ஸோ அதெல்லாம் இவர்களுடைய இயல்பா இருக்கும். அதே சமயத்துல பிறருடைய அபிப்பிராயத்தை வந்து அலட்சியம் செய்து அதுல மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் தங்களுடைய காரியம் வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு வழியையும் பின்பற்ற தயங்காதவர்களா இருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற அந்த வீண் பயம் இவர்களுடைய மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரமும் ஆத்திரமும் படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணா அது டக்குன்னு தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த விஷயம் தனக்கு கிடைக்காத போது ரொம்ப ஆத்திரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்களை கண்டு யாராச்சும் பயப்படுறாங்கன்னா அவங்கள விரட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய சுபாவம் உடையவர்களா இருப்பாங்க. மேலும் தங்களை கண்டு பயப்படாதவர்கள்ட்ட வந்துட்டு இவர்கள் நயமா பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமான சந்தேக குணம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரம் செய்யக்கூடிய விருப்பம் அதிகமா இருக்கிறது சான்சஸ் இருக்கு. இதனாலேயே இவர்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. தங்களுடைய முயற்சிகள்ல அடுத்தவர்களுடைய குறுக்கிட்ட இவர்கள் பெரும்பாலும் விரும்புறது கிடையாது. அப்படி யாராச்சும் குறுக்க வந்துட்டாங்கனாக்கா அவர்கள்ட்ட போயிட்டு தங்களுடைய வெறுப்பை வந்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவருடைய குடும்பத்துல இவர்களுடைய குறுக்கீடு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதனாலேயே இந்த குடும்பத்துல குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் இன்பம் அப்படிங்கிறது குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அளவுல எனக்கு நிம்மதி இல்லை குடும்பத்துல அப்படிங்கிற அந்த கேட்டகரிலாம் இந்த தேதிகளில் பிறந்தவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இளமை பருவத்துல விளையாட்டு, உடற்பயிற்சி இது சார்ந்த விஷயங்கள் அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. பட் ஆனா இவர்களுடைய மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சோம்பல் குணம் தான் இவருடைய மிகப்பெரிய எதிரியா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப சோம்பேறித்தனம் படுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் வந்துட்டு மாத்திக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாங்க. மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில சமயங்கள்ல அடுத்தவரை டக்குன்னு திட்டிவிட்டு அதன் பிறகு அதற்காக வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்ப யாருக்கிட்டேச்சும் சாதாரணமா பேசிட்டு இருக்கும் போதே தங்களுடைய குரலை உயர்த்தி பேசி தங்களுடைய வாதங்களை வற்புறுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல ஒரே விஷயத்தை பற்றி இந்த பற்றி மன்றமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. தங்களுடைய சொந்த புகழுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாதவர்களா இருப்பாங்க. பட் ஆனா அனைத்தும் தெரிந்த மனிதர் இவர்தான் அப்படின்னு இந்த உலகத்தார் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா பொதுநல சேவை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்து அரசியல்வாதிகள்ல வெறி பிடித்த லட்சியவாதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த எண்கள்ல பிறந்தவர்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு சிம்பிளா அரசியல் இறங்குவாங்க. பட் ஆனா அது ஏதோ ஒரு வகையில லட்சியமா மாறி அதுல வெறித்தனமா ரொம்ப உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே லட்சியத்துக்காக ரொம்ப உழைப்பாங்க. ஸோ அது இவர்களுடைய இயல்பான குணமா இருக்கும். அதே போல இந்த எண்காரர்களுடைய ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய வருமானம் எப்போல்லாம் உயருதோ அப்போல்லாம் இவருடைய செலவு அப்படிங்கிறது அதிகமாகிட்டே போகும். ஸோ அதை இவர்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆகவே இந்த எண்களில் பிறந்தவர்கள் எப்போதும் வந்து இந்த செலவு செய்யற விஷயங்கள்ல நிதானமா செயல்படுறதுல நல்ல பலன்களை நீங்க அறுவடை செய்ய முடியும். அதே போல இந்த எண்களில் பிறந்தவர்கள் வந்து மக்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த வித்தைகள்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனால பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த போலீஸ், மேலாளர் இது போன்ற தொழில்கள்ல இந்த எண்காரர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். அடுத்த இவருடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா நடுத்தரமான உயரம் உடையவர்களா இருப்பாங்க. வட்ட வடிவ முகத்தோற்றம் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சற்று சதைப்பற்றான உடல் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆழ்ந்த கண்கள் இவர்களுக்கு இருக்கும். அதே போல தலைமுடி ரொம்ப கருமையாகவும் அதே சமயத்தில் அழுத்தமா படியாம சற்று சுருண்டு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இவர்களுடைய வாழ்க்கையில வாழ்நாள்ல அதிகமான நோய்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்களை பெருசா அணுகிறது கிடையாது. உணவு விஷயத்தில் மட்டும் கட்டுப்பாடோட இவங்க நடந்துக்கிட்டாங்கனாக்கா இவருடைய உடல் ஆரோக்கியம் உறுதியா இருக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்ததா ஒரு மாதத்துல எந்தெந்த தினங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான லக்கான ஒரு தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு மாதத்துல 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி ஆகிய தினங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கு. அதே போல கூட்டு எண் 1 வரக்கூடிய தினங்களும் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்கு. அதே போல 28ஆம் தேதி ஒரு நடுத்தரமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குது. அதே போல 9, 18, 27 ஆகிய தேதிகளும் கூட்டு எண் 9 வரக்கூடிய தினங்களும் உங்களுக்கு பெரும்பாலும் நல்ல பலன்களை செய்யுது. அது மட்டும் இல்லாம 4, 13, 22, 31 ஆகிய தேதிகள் பெரிய அளவிலான நல்ல பலன்களை உங்களுக்கு பெரும்பாலும் கொடுக்குது. ஆனால் இந்த தேதிகள்ல, அதாவது 4, 13, 22, 31 இந்த தேதிகள்ல புதிய முயற்சிகள்ல எதுலையும் ஈடுபடக்கூடாது. பட் ஆனால் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க விஷயத்தை செயல்படுத்தலாம், அதுல வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகளை இறங்குனீங்கனாக்கா அதுல தோல்வியே மிஞ்சறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போன்று 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி ஆகிய தேதிகள்லையும் கூட்டு எண் 8 வரக்கூடிய தேதிகள்லையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் 7, 16, 25 ஆகிய தேதிகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து அந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டகரமான ரத்தினங்கள்லாம் என்னென்ன, எதெல்லாம் நீங்க அணிந்துக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோமேதகம் அணிவது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குது. அதே போல அந்த ரத்தின கற்கள்ல மர நிறம் உடையக்கூடிய அந்த கற்களை அணிகிறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குது. நீல நிறமான கற்களையும் நீங்க அணியலாம், அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் நல்ல ஒரு ஃபார்ச்சுனும் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த பொருட்கள்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வாங்கி நீங்க பயன்படுத்திட்டு வர்றது numerology படி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையில கிரியேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அதிர்ஷ்டமான நிறங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு numerology படி பார்த்தோம்னா நீல நிறம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்குது. ஆகவே முக்கியமான விஷயங்களை செயல்படுத்தும் போது நீல நிறத்தை அதிகமாக பயன்படுத்துறது நல்லது. அதே போல அந்த நீல நிற கோடுகள்லாம் உங்களுக்கு குறைந்தபட்ச நல்ல பலன்களை பெரும்பாலும் ஏற்படுத்தி கொடுக்குது. மஞ்சள் நிறமும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதா இருக்கு. மஞ்சள் நிறத்திலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள்லாம் கிரியேட் ஆகுது. லேசான பச்சை, நீல நிறம் இது சார்ந்த உடைகளும் உங்களுக்கு பெரும்பாலும் நல்ல பலன்களை கொடுக்குது. கருப்பு நிற ஆடைகளை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓகே, இது வரைக்கும் நம்ம ஒரு ஜென்ரலான ப்ரிடிக்ஷனை பார்த்தோம். மொத்தமா இந்த 4 தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் ஒரு ஜென்ரலான ப்ரிடிக்ஷனை பத்தி பார்த்தோம். இப்ப பர்டிகுலரான ப்ரிடிக்ஷன் 4ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி, 13ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி, 22ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி, 31ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பர்டிகுலரா ஒரு ப்ரிடிக்ஷனை இப்போ தெளிவா பார்க்கலாம். முதலாவதா 4ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவங்க, அதாவது 4ஆம் தேதியில பிறந்தவங்க கரகரப்பா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல கண்டிப்பு அதிகமா இருக்கும், அதிகாரம் அப்படிங்கிற விஷயமும் நிறைந்து இவருடைய பேச்சில வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த 4ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு துணிச்சலும் பலமும் அதிகமா இருக்கும். ஆகவே இந்த 4ஆம் தேதியில பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா இவருடைய உடல் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கும். போலீஸ், போர் வீரர்கள் போன்ற அந்த உடல் அமைப்பு, உடல் வாகு அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடிக்கடி இவர்களுக்கு சோதனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா அந்த சோதனைகளை கண் கலங்காமல் அதுல சிறப்பா செயல்பட்டு அதை எதிர்கொண்டு அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா இளமை பருவத்திலேயே திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதே போல இவர்கள் வந்து இளமை பருவத்திலேயே இந்த குடும்ப பாரத்தை எல்லாம் சுமக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். மேலும் கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். தெய்வ பக்தியும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். எந்த விஷயம் பண்ணாலும் சரி தெய்வத்துக்கு பயந்து தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு சுபாவம் இவர்கள்ட்ட இருக்கும். அடுத்ததா 13ஆம் தேதிகளில் பிறந்தவர்களை பற்றி பார்த்தோம்னா இந்த numerology படி இந்த 13ஆம் தேதியில பிறந்தவர்களை பார்த்தோம்னா இந்த துன்பங்களை அதிகமா அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா உண்மை அது கிடையாது. நம்முடைய தமிழ்ல ஒரு அழகான ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுவாங்க, சோதனை இல்லையில் சாதனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த 13ஆம் தேதியில பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அந்த இளமை கால போராட்டங்கள் எல்லாம் பிற்காலத்துல வசதியான வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளத்தை அமைத்து விடுது. ஆகவே இந்த 13ஆம் தேதியில பிறந்தவங்க எவ்வளவு ஜீரோவான சூழ்நிலையில இவருடைய லைஃபை ஸ்டார்ட் பண்ணாலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவம், துன்பங்கள் இது எல்லாத்தையும் இவர்கள் வந்து இவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்றதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை அப்படியே அதை படிக்கற்களா மாத்தி அதில் அப்படியே முன்னேறிட்டே வருவாங்க. ஸோ அந்த ஒரு சுபாவம் இந்த 13ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு இருக்கும். மேலும் இந்த 13ஆம் தேதியில பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாம பலருடைய எதிர்ப்பையும் விரோதத்தையும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல இவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இந்த எண்காரர்களை வந்து யாருக்கு உதவுகிறார்களோ அவர்களே இவர்களுக்கு துரோகம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. கடல்ல எப்படி அலைகள்லாம் ஓய்வதில்லையோ அதே போல இவர்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஓயாமல் ஒன்றன் பின் ஒன்றா வந்துகிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் தங்களுடைய கடுமையான உழைப்பால பேரும் புகழும் பெரிய அளவிலான செல்வமும் மிகச் சிறப்பாக இவர்களுக்கு தேடி வருது. அதே போல எதிர்பாராமல் வரக்கூடிய அந்த துன்பங்கள் எல்லாம் இவர்கள் எதிர்பாராமலே அப்படியே ஓடி ஒதுங்கிரும், விலகிடும் இவர்களுடைய வாழ்க்கையில இருந்து. அதே போல இந்த எண்ணில பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல அந்த ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஆணவம் கொண்டு செயலாற்றினால் துன்பம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நேர்மையும் கடினமான உழைப்புமே இவர்களுடைய ஒரு தாரக மந்திரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆகவே நேர்மையாகவும் உங்களுடைய உழைப்பு ரொம்ப கடினமாகவும் கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க உங்க வாழ்க்கையில உயர்ந்துடுவீங்க. அடுத்ததா 22ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்த்தோம்னா இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நல்ல பேச்சு சாமர்த்தியம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். நிர்வாக திறமையும் பிடிவாத குணமும் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல அந்த குறுக்கு வழியில துணிந்து இறங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதனால இவருடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த 22ஆம் தேதியில பிறந்தவர்கள் எப்போதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியமானதா இருக்கும். இல்லைனாக்கா இவங்க கூட இருக்கிறவங்களே இவங்களை கவிழ்த்து விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வீம்புக்காக தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டா இவர்களுக்கு தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். ஆகவே அது சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த அரசியல், சினிமா, போட்டி, பந்தயங்கள் இதிலெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. தீய நண்பர்களை தெரிந்து அவர்களை ஒதுக்கி கொள்ள வேண்டியது அவசியமானதா இருக்கும். யார் நல்லவன் யார் கெட்டவன்னு தெரிந்து பழக வேண்டும், புரிந்து பழக வேண்டும். இதை மட்டும் இவங்க கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா இவங்க லைஃப்ல இவர்கள் வளர்வதை யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்ததா 31ஆம் தேதியில பிறந்தவர்களை பத்தி பார்த்தோம்னா இந்த தேதியில பிறந்தவங்க சுய திருப்தியே இவர்களுக்கு முக்கியமானதா இருக்கும். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்களை தேடி வர வேண்டுமே தவிர இவர்கள் அந்த பணத்தை தேடி போனா இவர்களுக்கு கிடைக்காது. அதே போல தீவிர தன்மையும் அதிகாரம் செலுத்தக்கூடிய அந்த ஒரு குணமும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். மேலும் இந்த உலக சுகங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. மனோசக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகுந்தவர்களா இருப்பாங்க. ஆன்மீகம், ஜோதிடம், வேதாந்த ஆராய்ச்சிகள்ல அதிக ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். மேலும் இவர்களுடைய எதிரிகளை இவர்கள் வந்துட்டு துணிவோடு சந்திப்பாங்க, எதற்கும் அச்சம் கொள்ள மாட்டாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் இந்த தேதியில பிறந்தவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். மற்ற மனிதர்களை உடனுக்கு உடனே அந்த எடை போடக்கூடிய அந்த ஒரு சாமர்த்தியம், அந்த ஒரு சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இந்த 31ஆம் தேதியில பிறந்தவர்கள் வந்து இந்த அரசியல்ல ஈடுபட்டால் ஒரு நல்ல பதவி இவர்களுக்கு கிடைக்கும். ஸோ இது இவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, இப்போ இது வரைக்கும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஒரு பர்டிகுலர் ப்ரிடிக்ஷனை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த ராகு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களுக்கான ராகு மந்திரம், ராகு பகவானை துதிக்கக்கூடிய மந்திரத்தை பத்தி இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ காலை மாலை இரண்டு வேளையும் சொல்லிட்டு வரும்போது ராகு பகவானுடைய பலம் உங்களுக்கு அதிகரித்து ராகு பகவானால ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு numerology படி சொல்றாங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கறதை இப்போ பார்க்கலாம். அர்க்காயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் ஷீம்ஹிகா கற்ப சம்பூதம் தம் ராஜுரும் பிரணாம் யஹம். இந்த ராகு பகவானை துதிக்கக்கூடிய இந்த மந்திரத்தை உங்க வாழ்க்கையில இப்படி சொல்லிட்டே வரும்போது numerology படி நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம இது வரைக்கும் 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜென்ரல் numerology ப்ரிடிக்ஷனையும் அண்ட் ஒரு பர்டிகுலரான ஒரு ஒரு தேதிக்கும் தனித்தனியா ஒரு பர்டிகுலரான ப்ரிடிக்ஷனையும் மேலும் ராகு பகவானை துதிக்கக்கூடிய ஒரு மந்திரத்தையும் பத்தி இதுல பார்த்திருக்கோம். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர்களுக்கு எந்தெந்த மாதிரியான தொழில்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்த ஃபீல்டுல இவங்க அதிகமா போய் பிரயாணிக்கிறாங்க, எந்த ஃபீல்டை சூஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும், டாப்ல இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துல நாம அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோக்காக நிறைய நோட்ஸ்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது ரெடி ஆனதும் அடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.